Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து மல்லி சீரியலில் விஜய்க்கும் மல்லிக்கும் வந்துட்டு கல்யாணம் நடந்தும் அவங்க கஷ்டப்படுறாங்க. மல்லி ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டாங்க. அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வருவாங்க, அதுக்கு விஜய் என்ன பண்ண போறாரு, அண்ட் then வந்து விஜயோட பொண்ணு வந்துட்டு வெண்பா பாப்பா வந்துட்டு ரொம்ப உருக்கமாக வந்து கோயிலில் வந்து வேண்டிக்கிறாங்க. அதுக்கு ஒரு பாட்டியும் வந்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்துட்டு கம்மிங் எபிசோட்லவே ரொம்ப விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து சீக்கிரமே குணமாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து டென் பர்சன்ட் தான் சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சித்திக்கு தெரிய வருது. சித்தி வந்து விஜய் கிட்ட சொன்ன உடனே வந்துட்டு வெண்பா பாப்பா பொறுக்க முடியாம கோயிலுக்கு போறாங்க. கோயில்ல வந்து வேண்டிக்கிறாங்க, எப்படியாவது எங்க மல்லி அம்மாவை திருப்பி கொடுத்துருப்பா சாமி அப்படின்னு வேண்டிக்கும் போது அங்க இருக்கிற ஒரு பாட்டி வந்துட்டு அந்த போ இந்த குழந்தையோட வேண்டுதலை நிறைவேற்று சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்து வேண்டிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கமா விஜய் விஜய் வந்துட்டு மல்லிகிட்ட பேசிட்டு இருக்கிறதா காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கமா விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, மல்லி நீ எனக்காகவும் வெண்பாக்காகவும் வந்துட்டு கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், எங்களுக்காக கஷ்டப்பட்டனாலதான் இந்த மாதிரி ஒரு நிலைமை உனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கமா வந்து மல்லிகிட்ட அவங்க பேசிட்டு இருக்காங்க. நீ முழிச்சு வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு எனக்கு வெண்பாக்காக நீ இருக்க வேணாம், உன்னோட லைஃபை நீ பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா வந்து பர்சனலா வந்து பாத்தீங்கன்னா மல்லிக்கே வந்துட்டு நிறைய பர்சனல் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. அதை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க வீட்டுக்குள்ள என்ட்ரியே கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். திரு ஒரு பக்கம் டார்ச்சர் கொடுக்குறாங்க, அண்ட் then அவங்க அண்ணி ஒரு பக்கம் டார்ச்சர் கொடுக்குறாங்க. இந்த டார்ச்சருக்கெல்லாம் வந்துட்டு தீர்வு காணறதுக்காக தான் வந்தாங்க. ஆனா வந்து அவங்க வந்த நோக்கம் வேணா வேற வேறையா இருக்கலாம். ஆனா வந்துட்டு அவங்க ஃபேமிலிலேயே வந்து ஒரு ஆளா வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மல்லி நடந்து கொஞ்சம் எபிசோட்ஸ் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து விஜயை லவ்வே பண்ணிடுறாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. விஜய் ஒரு பக்கம் வந்துட்டு சென்டிமெண்டா அவங்களையும் வந்து அவங்களோட அஃபெக்ஷனை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ரெண்டு பேரும் நல்ல டீப் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தாங்க. ஆனா விஜய் பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்காக வந்த பொண்ணு, அதாவது இவருக்காகவும் வெண்பாக்காகவும் வந்த பொண்ணு தான் மல்லி. அண்ட் then அவங்கள வந்து சேஃபா அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இருக்காரு. ஆனா மல்லி வந்து ட்ரூவா அவங்கள லவ் பண்றாங்க அப்படிங்கறதே விஜய்க்கு தெரியாது. ஆனா அவங்க எப்படியாவது ஆனா அவங்களோட மனசுல வந்து விஜய் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காரு, விஜய் வெண்பாக்காக தான் அவங்க இருக்காங்க லைஃப் அப்படிங்கறத தெரியல. இருந்தாலும் வந்துட்டு அவங்க இதுல இருந்து மீண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து விஜய்க்கு உணர்த்துவாங்க அப்படின்னு தெரியுது. கூடிய விரைவிலே வந்துட்டு இதுல இருந்து அவங்க மீண்டு வரணும் அப்படின்னு தான் நம்மளும் நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க எப்படி எவ்வளவு சீக்கிரம் வந்து மீண்டு வருவாங்க, இதுக்கு விஜய் என்ன பண்ண போறாரு, வெண்பா குட்டி வந்து சாமிக்காக வேண்டிக்கிட்டாங்க, என்னதான் நடக்கணும் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நான் நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.